ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். பருப்பு ஊற போட்டுட்டு வடைக்கு என்ன பக்குவத்தில் நம்ம கடலைப்பருப்பில் மாவு தயாரிப்போமோ அதே இந்த வடை பக்குவம் தான். கடலைப்பருப்பு, இஞ்சி, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்சியில் வந்து தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம், காயம், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சு அப்படியே இட்லி சட்டியில் வேக வச்சுட்டேன். இது வந்து உருண்டை குழம்புக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இட்லி சட்டியில் அப்படியே வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வந்து கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றி, புளி கரைச்சி ஊற்றி, குழம்பு மசாலாத்தூள் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சாச்சு குழம்ப. புளி அளவாக ஊற்றுங்க, ரொம்ப நிறைய ஊற்றாண்டாம். நான் 2 தக்காளி தேங்காய் கூட அரைச்சிருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 இருக்கும். சின்ன வெங்காயம் அரைச்சா தான் குழம்பு நல்லா வாசம் வரும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு வேக வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டுருங்க. சிலவங்க வந்து வேக வைக்காமல் போடுவாங்க, அது வந்து கொஞ்சம் மாதிரி பிரிஞ்சு போகும், ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இதுவே வேக வச்சு போட்டால் அப்படியே கெட்டியாகவே இருக்கும். குழம்புல அப்படியே நல்லா ஊறி போய் இருக்கும். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்ததுன்னா காலிஃப்ளவர் சில்லி தான் செஞ்சுருக்கிறேன். குழம்பு அப்படியே கெட்டியானோடனே இறக்கிருங்க. பாருங்க, நான் என்னோடய பெரிய பொண்ணு வந்து அந்த உருண்டை வந்து அவளுக்கு பிடிக்காது, அந்த உருண்டை குழம்பு. எனக்கு மாவு வச்சு தனியாக வடை சுட்டு தாங்கன்ட்டா. அதில் அவளுக்கு கொஞ்சோண்டு மாவு வச்சு வடை சுட்டாச்சு. 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி குழம்பு தான். கார ஆற குழம்பு நல்லா கெட்டியாகும். உருண்டை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலிஃப்ளவர் சில்லி அந்த வடை உருண்டைக்கு அரைச்ச மாவுலேயே வடையும் செஞ்சுட்டேன். இந்த சில்லி வந்து நான் காலிஃப்ளவர் சில்லிக்குன்னு மசாலா வீட்டிலே செஞ்சது தான், கடையிலலாம் எதுவுமே வாங்கலை. வடையும் நல்லா தான் இருந்துச்சு. உருண்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, உடையவே இல்லை. வேக வச்சு போட்டதுனால அப்படியே கெட்டியாகவே நல்லா உருண்டையாக. இதெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்டா.